வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, கினியா புல்லை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோங்க. இது வரைக்கும் நம்ம உழவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாய பெருமக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பொதுவாக வந்து தென்னந்தோப்புக்குள்ளே எந்த பயிர் வளர்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஸோ தென்னந்தோப்புக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா நம்ம நிற்கிறதே இப்போ தென்னந்தோப்பு தான். இந்த தென்னந்தோப்பில் பார்த்துட்டோம்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம கினியா புல் வச்சுருக்காங்க. கினியா புல் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு கால்நடை தீவன பயிருங்க. ஆடு மாடு ரெண்டுக்குமே கொடுக்கலாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு. தென்னந்தோப்புக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா கினியா புல் இருக்குது. ஸோ அந்த கினியா புல் இதுதான். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா விதை உங்களுக்கு திணை மாதிரி, திணை அரிசி மாதிரியே இருக்கும் விதை. நல்லா வறட்சியை வந்து தாங்கி வளருங்க கினியா புல். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நிழலான இடத்துலையும் அருமையாக வளரக்கூடியது. தண்ணி தேங்கி நின்னாலும் வருங்க. ஸோ ஒரு செடியிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது தூருக்கு மேலே இருக்கும். நல்லா வறட்சியை வந்து தாங்கி வளருங்க கினியா புல். நிழலான இடத்துல வளரும். அது மட்டும் இல்லாமல் சுற்றி பார்த்துட்டிங்கன்னா வேறு ஒரு எந்த ஒரு செடியுமே வளரக்கூடாது. களை செடியும் எதுவுமே பெருசாக இருக்காது. இது மட்டும்தான் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகி வளர்ந்துருக்கும். இப்போ இது தூர் அறுத்துருக்கோம். அறுத்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஃபஸ்ட்டு அறுவடைக்கு மட்டும் நாற்பது நாள் ஆகும். அதுக்கப்புறம் ரொட்டீனாக வந்து இருபது நாளைக்கு ஒருக்கா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆட்டுக்கு நல்லாயிருக்கும். ஒரு துளியை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆடு மாடு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். இந்த இலையில பார்த்துட்டிங்கன்னா ஒரு துளியை முழங்கோ சுனையோ இருக்காது. கட் பண்ண கட் பண்ண வந்துக்கிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். தென்னந்தோப்புக்குள்ள வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு தீவனங்க. நீங்கள் பார்க்கலாம், நிழலான இடத்துல வந்து அருமையாக வளர்ந்துருக்கும். ஸோ இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த கினியா புல் வேர்க்கருணை விற்பனை பண்ணுறேங்க. நம்ம ஈரோடு மாவட்டம். தேவைப்படும் விவசாயிகள் வந்து நம்மிடம் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. திரும்ப ஒரு முறை சொல்லிக்கிறேங்க, கினியா புல் வந்து தென்னந்தோப்புக்களை வளர்த்துறதுக்கு ஒரு அருமையான கால்நடை தீவன பயிருங்க. வறட்சியை தாங்கி வளரும். அது மட்டும் இல்லாமல் நீர் தேங்கி நின்னாலும் தண்ணி தேங்கி நின்னாலும் வளருங்க. நிழலான இடத்துல வளரக்கூடியது. பல்லாண்டு தாவரம். ஒரு முறை வச்சுட்டா போதுமானது. பராமரிப்பு பெரியதளவு தேவைப்படாது. நீங்கள் பார்க்கலாம். இதுதான் வந்து அந்த கினியா புல் வேர்க்கருணை அப்படிங்கிறது. ஸோ இதுதான் இந்த வேர்க்கருணை. ஸோ இதுலேருந்து இந்த ஒரு கருணை எடுத்து வச்சிங்கனாலே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு கருணை இருக்குது. ஸோ நம்ம கொடுக்குறது இந்த மாதிரி வேர்க்கருணை தான் கொடுப்போம். வச்சிங்கனாலே வந்துடும். வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. வேர்க்கருணை தேவைப்படும் விவசாயிகள் நம்மிடம் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க.